ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வந்து பாருங்கள், ரயில்வே துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ், எம்டிஎஸ், அதுக்கப்புறம் ஜூனியர் மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து மூணு டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்தியன் ரயில்வேலேருந்து பாருங்கள் உங்களுக்கு Dedicated Freight Coordinate Corporation of India லிமிடெட்ல தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கீழே வந்து உங்களுக்கு வந்து வருது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு junior manager category, executive level, அதுக்கப்புறம் எம்டிஎஸ் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா எயிட்டீன்த் ஜான்வரிலேருந்து உங்களுக்கு லிங்க் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஸோ அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆகுங்கிற டேட் கொடுத்துருக்காங்க. சிபிடி எக்ஸாம் வந்து பாருங்கள் ரெண்டு ஸ்டேஜாக வந்து நடக்கும். அதுக்கான இதுவுமே கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா, உங்கள் கொரிஸ் இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஜூனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஐம்பதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஜூனியர் மேனேஜர்லேயே ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜூனியர் மேனேஜருக்கு மட்டும் ஒரு மூணு வேகன்சி தான் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் சிஏ இல்லைனா சிஎம்ஏ வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வேகன்சி வந்து பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ்ல சிவில் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பத்தாறு வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து சிவில் இன்ஜினியரிங்கோ எல்லாம் வந்து ஸோ சிவில் இன்ஜினியரிங்லேயே டிரான்ஸ்போர்ட்டேஷனு, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷனு, இந்த மாதிரி public health, so water resource இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Minimum sixty percentage of mark வந்து எடுத்துருக்கணும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அறுபத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கலோ, எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸோ, power supply, instrumentation and control, industrial electronics, electronics and instrumentation, applied electronics, digital electronics, instrumentation, power electronics இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டிப்ளமோவில் வந்து electrical, electronics, electronics and communication, electronics and telecommunication இந்த மாதிரி வந்து நிறைய உங்களுக்கு வந்து இதில் டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பாருங்கள் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் கேட்டகரி, இதுக்கு பதினாறாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள், நானூற்றி அறுபத்தி நாலு வேகன்சி வந்து இதுக்கு மட்டும் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட நீங்கள் வந்து ஒன் இயர் வந்து நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஐடிஐ ட்ரேடு முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டென்த்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட அப்ரெண்டிஸ்ஷிப்கான சர்டிஃபிகேட்லாம் இருந்தால் ஸோ நீங்கள் எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க எலிஜிபிளான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் எலிஜிபிள் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சவங்களுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே இதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜூனியர் மேனேஜருக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸிக்யூட்டிவாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பது, எம்டிஎஸ்ஸாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேலரி இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன அலவன்ஸ்லாம் வந்து வரும் அப்படிங்கிறதையுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெச்ஆர்ஏ, டிஏ உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெடிக்கல் ஃபெசிலிட்டி இந்த மாதிரிலாம் நிறைய வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். உங்களுக்கு போஸ்டிங் வைஸாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஜூனியர் மேனேஜர் ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சிபிடி ஸ்டேஜ் ஒன் இருக்கும், சிபிடி ஸ்டேஜ் டூ வந்து இருக்கும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் மட்டும் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன், மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் டிக் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுதான் வந்து செலெக்ஷன் மெத்தடு. அடுத்து எக்ஸிக்யூட்டிவ்ல சிவில் கேட்டகரி, எலக்ட்ரிக்கல், எஸ்என்டி இந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து ஃபிசிக்கல் வந்து கிடையாது. அவங்களுக்கு வந்து சிபிடி ஒன், சிபிடி டூ, அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்டிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், சிபிடி ஒன், சிபிடி டூ சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கான நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான இது வந்து உங்களுக்கு ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. Pattern of exam. So இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். நூற்றி இருபது கொஷின்ஸ் வந்து வரும். நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈச் கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒன் மார்க் வந்து இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் தெரிஞ்ச கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் ஹிந்திலேயே வந்து நீங்கள் வந்து கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே வந்து இங்கே இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் எம்டிஎஸ் கேட்டகரிக்கு மட்டும் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த இதுபடி தான் உங்களுக்கான ஃபிசிக்கல் வந்து இருக்கும். மேலாக இருந்தால் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து லிஃப்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும், வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு கேஜி வெயிட்டை வந்து நீங்கள் தூக்கிட்டு நீங்கள் வந்து ரெண்டு நிமிஷத்தில் வந்து நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீமேலாக இருந்தால் எவ்வளோ நீங்கள் தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு சென்னை ரீஜன் இருக்குது. நீங்கள் சென்னையிலேயே வந்து இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜூனியர் மேனேஜர் எக்ஸிக்யூட்டிவ் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஃபீஸு, எம்டிஎஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. இதில் வந்து S C, S T, P W D, ex serviceman, transgender இவங்க எல்லாத்துக்கும் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் அந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான எப்படி ப்ரொசீஜர்னு வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.